அன்று சச்சின், இன்று வைபவ் சூர்யவன்ஷி. உடனே சீனியர் டீமில் சேருங்க. ராஜஸ்தான் ராயல்ஸ் கோரிக்கை. பீகாரைச் சேர்ந்த அந்த இளம் வீரர் வைபவ் சூர்யவன்ஷியை உடனடியாக இந்திய சீனியர் அணியில் சேர்க்க வேண்டும். அவரை அடுத்த சச்சினாக மாற்ற வேண்டும் என கூறியிருக்கிறார் அவரது IPL அணியான ராஜஸ்தான் ராயல்ஸின் உயர் செயல்திறன் இயக்குனர் ஜூபின் பரூச்சா. சச்சினுக்கு அன்று செய்தது போல இவரையும் உடனடியாக இந்திய சீனியர் அணியில் சேர்க்க வேண்டும் என்று தேர்வுக்குழு தலைவர் அஜித் அகர்கருக்கு நேரடியாக கோரிக்கை விடுத்துள்ளார் ஜூபின். குறிப்பாக வயது விஷயத்தை வைத்துதான் இவ்வாறு கூறியிருக்கிறார். சச்சின் டெண்டுல்கர் தனது 16வது வயதில் இந்திய சீனியர் அணியில் அறிமுகமானார். ஆனால் இப்போது 14 வயதே ஆகும் வைபவ் சூர்யவன்ஷி அதற்கு முன்பே cricket உலகில் பல்வேறு சாதனைகளை உடைக்க தொடங்கிவிட்டார். 2025 IPL தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக அறிமுகமான வைபவ் சூர்யவன்ஷி குஜராத் டைட்டன்ஸ் அணிக்கு எதிராக வெறும் 35 பந்துகளில் சதமடித்து IPL வரலாற்றில் அதிவேக சதமடித்த இந்திய வீரர் என்ற வரலாற்று சாதனையை படைத்தார். ஆஸ்திரேலியா அண்டர்-19 அணிக்கு எதிராக யூத் டெஸ்ட் போட்டியில் சதம் அடித்துள்ளார். இங்கிலாந்துக்கு எதிரான யூத் ஒருநாள் போட்டியிலும் அதிவேக சதமடித்து மிரட்டியுள்ளார். வைபவின் திறமையை பார்த்து வியந்து போன ஜூபின் பரூச்சா, இந்த பையனை உடனடியாக சீனியர் அணியில் சேர்த்து ரத்தம் பாய்ச்ச வேண்டும். அவர் ஒரு தனி இடத்தில் இருக்கிறார். குறைந்தபட்சம் அவரை இந்தியா ஏ சுற்றுப்பயணத்திற்காவது உடனடியாக அனுப்புங்கள். தற்போது இந்தியா ஏ அணியுடன் விளையாட வந்துள்ள ஆஸ்திரேலிய பந்துவீச்சுக்கு எதிராக அவர் விளையாடியிருந்தால் நிச்சயம் இரட்டை சதம் அடித்திருப்பார் என்று தெரிவித்துள்ளார். வைபவின் திறமைக்கு சான்றாக ஜூபின் பரூச்சா ஒரு சுவாரஸ்யமான சம்பவத்தை குறிப்பிட்டு கூறியிருக்கிறார். 2025 IPL சீசனின் போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணியின் வலைப்பயிற்சியில் இங்கிலாந்தின் அதிவேக பந்துவீச்சாளர் ஜோஃப்ரா ஆர்ச்சரை 14 வயது வைபவ் எதிர்கொண்டிருக்கிறார். பரூச்சா கூறுகையில், ஆர்ச்சர் வைபவுக்கு பந்து வீசிய போது எனக்கு பயமாக இருந்தது. ஆனால் இந்த சிறுவன் பேக் ஃபூட்டில் அடித்த ஒரு ஷாட் மைதானத்திற்கு வெளியே சென்று விழுந்தது. ஆர்ச்சர் உட்பட அங்கிருந்த அனைத்து பயிற்சியாளர்களும் ஒரு நொடி திகைத்து நின்றுவிட்டனர் என்று அந்த மிரட்டலான தருணத்தை பரூச்சா விவரித்தார். ஒரு 14 வயது சிறுவன் உலகின் அதிவேக பந்துவீச்சாளர்களில் ஒருவரான ஆர்ச்சரையே அஞ்சாமல் எதிர்கொண்டு மைதானத்திற்கு வெளியே சிக்ஸர் அடித்த சம்பவம் அவரது மன உறுதியையும் அசாத்திய திறமையையும் காட்டுகிறது என்றார். 1980களில் சச்சினுக்காக எடுக்கப்பட்டது போன்ற ஒரு துணிச்சலான முடிவை அஜித் அகர்கர் தலைமையிலான தேர்வுக்குழு வைபவ் சூரியவன்ஷிக்காகவும் எடுக்குமா என்ற எதிர்பார்ப்பு இந்திய cricket ரசிகர்கள் மத்தியில் எழுந்துள்ளது. தற்போதைய இந்திய அணியின் மூத்த வீரர்கள் ஓரம் கட்டப்பட்டு இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டு வரும் நிலையில் வைபவ் சூரியவன்ஷிக்கு வாய்ப்பு கிடைக்குமா என்பதே அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது.